இதனைத் தொடர்ந்து மௌலி பிரதர்ஸ் பாளையம் அவர்களை எதிர்கொண்டு மூவரைவர் கொடும்பாளூர் புதுக்கோட்டை மாவட்டம், மௌலி பிரதர்ஸ் புதியம்பாளையம் ஈரோடு மாவட்டம். இதனைத் தொடர்ந்து களம் காண தயாராக இருக்க வேண்டும். அவர்களை தொடர்ந்து வானம்பாடி பொத்தனூர் அவர்களை எதிர்கொண்டு வனமகிழ் மன்றம் வெள்ளோடு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களை தொடர்ந்து டால்பின் திருப்பூர், அன்னை தமிழ் திருச்செங்கோடு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களை தொடர்ந்து ஈரோடு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஈரோடு அவர்களை எதிர்த்து கோபோல் பிரதர்ஸ் காட்டுமன்னார் கோவில் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், கடலூர் மாவட்டம். அவர்களை தொடர்ந்து குறிஞ்சி ஆர்என் புதூர் கோவிலூர் ஆண்டவர் காலேஜ் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நடுவர் அன்பரசண்ணா.
விளையாட்டு வீரர்கள் கவனத்திற்கு இந்த என்ட்ரி ஃபீஸ்.
ஆஃப் ஆயிடுச்சா?
ரெண்டு ஓட்டு மேட்ச் எந்த
ஆமாப்பா, தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடு. டேய், ஏன் சேர் விட்டு எந்திரிங்க? சேர் கொண்டு வந்து போடு. சேர் அங்கிருந்து உங்களை ஆறு இங்க எடுத்துட்டு வர சொன்னது. மேலே எந்திரி.
அன்பார்ந்த கபடி ரசிக பெருமக்களே, கெம்மநாயக்கம்பாளையம் ஆனந்தன் நினைவு கபடி குழுவினர் நடத்துகின்ற மாபெரும் கபடி திருவிழாவிலே இங்கே கலந்து கொண்டு விளையாட வருகை புரிந்திருக்கின்ற தமிழகத்தினுடைய தலை சிறந்த நட்சத்திர கபடி குழுக்களின் பெயர் பட்டியல்களை இப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கின்றோம். கெம்மநாயக்கன்பாளையம் கபடி ரசிகர்களுக்கும் ஈரோடு மாவட்ட கபடி ரசிகர்களுக்கும் இப்போட்டி அற்புதமான கபடி விருந்தாக அமையவிருக்கின்றது. போட்டி துவங்கிவிட்டது. இரண்டாவது போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழகத்தினுடைய தலை சிறந்த கபடி அணிகளான துரைசிங்கம் தூத்துக்குடி மாவட்டம் அணியினர் இங்கே தங்களுடைய அணியினுடைய வருகையினை முறையாக பதிவு செய்து விளையாட காத்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு காவல்துறை கபடி அணி, தமிழ்நாடு போலீஸ் சென்னை இங்கே வருகை புரிந்து விளையாட காத்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய சவுத் பிரான்ஸ் திருநெல்வேலி நெல்லை அற்புதமான கபடி வீரர்களோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து நியூ காலேஜ் சென்னை அற்புதமான கபடி வீரர்கள் உள்ளடக்கிய சென்னை நியூ காலேஜ் அணி வீரர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து ஜெயசித்ரா கார்மெண்ட்ஸ் அணி இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். மிகச் சிறந்த வீரர்களோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து திருச்சி மாவட்டத்தினுடைய தலை சிறந்த அணியான செயின்ட் ஜோசப் காலேஜ் திருச்சி மாவட்டம் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து சென்னையுடைய தலை சிறந்த பல்கலைக்கழக அணியான வேல்ஸ் யூனிவர்சிட்டி வருகை புரிந்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து நட்சத்திர கபடி வீரர்கள் விளையாடுகின்ற ராஜா பிரதர்ஸ் மேட்டூர் அணி வீரர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து கர்நாடக மாநிலத்தினுடைய மிகச்சிறந்த அணியான மங்களூர் எனபோவா யூனிவர்சிட்டி இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். எனபோவா யூனிவர்சிட்டி. அவர்களை தொடர்ந்து சேலம் மாவட்டத்தினுடைய தலை சிறந்த அணியான 7 லைன் சின்னப்பம்பட்டி அணியினர் தங்களுடைய வீரர்களோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சிவகங்கை மாவட்டத்தினுடைய தலை சிறந்த அணியான கோவிலூர் ஆண்டவர் காலேஜ் அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்தினுடைய நட்சத்திர கபடி அணியான GCM Tiruppur அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்தினுடைய வளர்ந்து வருகின்ற இளம் வீரர்களை கொண்ட டால்பின் திருப்பூர் அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தினுடைய அற்புதமான அணியான காளிமுத்து நினைவு மடமையில் மன்றம் வெள்ளோடு அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து நாமக்கல் மாவட்டத்தினுடைய தலை சிறந்த கபடி அணியான அற்புதமான வீரர்களோடு அன்னை தமிழ் திருச்செங்கோடு அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்தினுடைய மற்றொரு நட்சத்திர அணியான Kangeyam groups of college Nathakadaiyur அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து நாமக்கல் மாவட்டத்தினுடைய இளம் வீரர்களை கொண்ட மிக அற்புதமான அணியான கண்ணப்பர் பாய்ஸ் குமராபாளையம் அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தலை சிறந்த அணியான மூவரைவர் கொடும்பாளூர் அணியினர் மிகச்சிறந்த வீரர்களோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தினுடைய அற்புதமான கபடி அணியான இளம் வீரர்களை கொண்ட அணியான கோபு பிரதேஷ் காட்டுமன்னார் கோவில் அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். ஈரோடு மாவட்டத்தினுடைய நட்சத்திர வீரர்களை கொண்ட தந்தை பெரியார் கொண்டையம்பாளையம் அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். பாண்டிச்சேரி மாநிலத்தினுடைய அற்புதமான கபடி வீரர்களோடு பாண்டிச்சேரி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். கர்நாடக மாநிலத்தினுடைய அர்ஜுனா கபடி வீரர் பொன்னப்பா அவருடைய அகாடமி வீரர்கள் பெங்களூரிலிருந்து இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து நாமக்கல் மாவட்டத்தினுடைய தலை சிறந்த அணியான வானம்பாடி பொத்தனூர் அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். ஈரோடு மாவட்டத்தினுடைய தலை சிறந்த அணியான GL sports club Erode அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள்.
அவர்களை தொடர்ந்து தமிழகத்தினுடைய நட்சத்திர வீரர்களை கொண்ட மணப்பாறை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தினுடைய மற்றொரு தலை சிறந்த அணியான டைமண்ட்ஸ் ஆஃப் பி மேட்டுப்பாளையம் அற்புதமான வீரர்களோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தினுடைய மற்றொரு கபடி அணியான அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் கபடி அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தினுடைய மற்றும் ஒரு நட்சத்திர கபடி அணியான மௌனி பிரதேஷ் டிஎன் பாளையம் அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள்.
Third raid.
அவர்களை தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தினுடைய மற்றும் ஒரு கபடி அணியான
Third raid. Bangalore third raid.
AMKC A அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தினுடைய மற்றும் ஒரு அணியான குறிஞ்சி ஆர்என் புதூர் அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். ஈரோடு மாவட்டத்தினுடைய மற்றும் ஒரு வளர்ந்து வரும் இளம் வீரர்களை கொண்ட அற்புதமான அணியான AMKC Periyar sports club C அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். மற்றும் ஈரோடு ஸ்போர்ட்ஸ் கிளப்புடைய ஈரோட்டினுடைய வளர்ந்து வருகின்ற அற்புதமான கபடி அணியான ஈரோடு ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த அணியான SRM university Chennai அணியினர் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து கோவை மாவட்டத்தினுடைய தலை சிறந்த